வெல்கம் டு அவர் சேனல் மோட்டிவேட் அவர் சோல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் பாமத்தின் பேர் வச்சாரோ நான் மட்டும் பாமத்தியா இருந்தேனா பேரு கீரு வைக்காத தொலைஞ்சு போன என் வாழ்க்கையை திரும்பி கொடுன்னு நான் கேட்டிருப்பேன் அந்த அம்மா பாவம் அதெல்லாம் கேட்கலன்னு நினைக்கிறேன் நம்ம சுற்றி இருக்கிற மனைவியும் பிள்ளைகளையுமே நாம பார்ப்பதில்லை மரத்தையும் செடியையும் பறவையும் கொடியையும் மேகத்தையும் பார்த்துருப்போமா என்ன அண்ணாச்சியோட இந்த ஒரு கதை அது மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க அதில் ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்கிறாரு நாளைக்கு ஒரு பால் காட்சி நானும் அவளும் போகிறோம் என் மகன் வீட்டில் இருப்பான் நீ போய் அவனை என் வீட்டில் பாரு ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பார்க்குறேன்னு நாளைக்கு என்ன ஸ்பெஷல் இல்லை இல்லைல்ல நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு என்னப்பா என்ன விஷயம் என்னப்பா சொல்கிறது இந்த கால பசங்களை பற்றி உனக்கு தெரியாதா மூணு அரியர் வச்சிருக்கான்ப்பா அண்ணாச்சி இந்த கதையை எழுதி இருபது வருஷம் அரியர் வச்சிருப்பான் நேரடியா சொல்ல ஒரு மாதிரி தோளுக்கு மேல வளர்ந்த பையன் என்ன ஐடியால இருக்கானே புரியல பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறான் மூணு அரியர் வச்சிருக்கான் நேரா கேட்க கஷ்டமா இருக்கு நீ கொஞ்சம் போய் அவன்கிட்ட நான் இல்லாதப்போ பேசிப்பாரு இவருக்கு கஷ்டமா இருக்கு ஐயோ இந்த காலத்து பசங்க நம்ம பேச்ச கேட்பாங்களே பெத்த பிள்ளையே கேட்கறது இல்லை இன்னொருத்தரோட பையன் நல்ல வேலை அண்ணாச்சி கதை எழுதின ஆளாச்சு இப்பன்னா என்ன சொல்லியிருப்பான் உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பான் பூமர் பூமர் அங்கிள் வந்துட்டாரு அதனால இவர் கஷ்டமா இருக்கு இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல வீட்டுக்கு போயிட்டாரு பையன் இருக்கான் பையன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ மரத்துல கொட்டி நாகலிங்க பூ விழுந்துருக்கு பையன் நாகலிங்க பூவே பாத்துட்டு இருக்கான் இவரும் பக்கத்துல போய் பாக்குறாரு வாங்க அங்கிள் இந்த நாகலிங்கப்பூ மாதிரி ஒரு அழகான பூவை பார்க்கவே முடியாது அங்கிள் மரத்தில் இருக்கும் போது இருக்கிற அழகை விட கீழே பூ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான் பாருங்களேன் அதை சுற்றி சுற்றி சுத்தி யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரி அதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன் நாகலிங்க பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க இவர் சொல்றாரு நாகலிங்கப்பூ விட பவள மல்லிப்பூ விழுந்து கிடத்தா அதை விட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் அவர் சொல்ல ஆமா நீங்க சொல்கிறது கரெக்ட் தான் அங்கிள் பன்னீர் பூ புஷ்பா விழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும் இவர் சொல்றாரு எல்லாத்தையும் பெஸ்ட் தான் வேப்பம்பூ சில சமயம் அப்படியே கொட்டி கிடக்கும் சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கிடக்கும் அந்த தெருவே மஞ்சளான மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பூவை பத்தி பேசுறாங்க அப்புறம் தான் அந்த பையன் சொல்றாங்க வாங்க அங்கிள் வெளியிலே நிக்கிறீங்களே உள்ள போறாங்க உள்ள போனா அருணா சாய்ராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது இந்த அப்பதான் அருணாசாயிரம் பாடம் வந்திருக்காங்க ஏன்னா சொல்லல இந்த கதை வந்து இருபது வருஷத்துக்கு மேல அப்பதான் சாயிரம் பாட வந்திருக்காங்க இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல அருணாசாய்ராம பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கலாம் இப்படியும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அதுக்கப்புறமா இவருக்கு கடைசிதான் ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே அப்புறம் என்ன விஷயம் அந்த பையன் சொல்கிறான் அங்கிள் எனக்காக நீங்க எங்க அப்பாட்ட பேசணும் இவருக்கு திக்குங்குது இப்படி தாண்டா உங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சான் அவனுக்காக ஒன்ட்ட பேசி உனக்காக அவன்கிட்ட பேசி என்னடா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அப்படியா உங்க அப்பாட்ட நீயே பேசலாமே அவர்கிட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அங்கிள் நீங்க சொல்லுங்க என்னப்பா சொல்லணும் எங்கள் அப்பாட்ட சொல்லுங்க மூணு அரியர் வச்சிருக்கேன் ஆனால் நான் இந்த தடவை முடிச்சிருவேன்னு எங்க அப்பாட்ட சொல்லுங்க என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உடனே இவர் கேட்குறாரு இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாமல் இருந்திருக்கலாம் தானடா அப்படின்னு கேக்கிறாரு சொன்னா கரெக்டு தான் ஆனால் இந்த பூ பன்னீர் புஷ்பம் வேப்பம்பூ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலையே மனசு போயிருச்சு பார்த்தா அதோடு பார்த்து நிறுத்த முடியுமா கல்லூரியில் சில அழகான பெண்கள் வேறு இருக்காங்க அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு அதிலலாம் மனசை விட்டுட்டேன் ஆனால் இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு எங்கள் அப்பா கவலைப்படுறாருன்றதும் எனக்கு புரியுது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அங்கிள் நான் பொறுப்பில்லாதவ இல்லை அங்கிள் கொஞ்சம் தசை திரும்பிட்டேன் நான் இனிமேல் சரியாயிருவேன் அப்படின்ற நம்பிக்கை எங்கள் அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்கிறான் அண்ணாச்சிக்கு கண்ணில் த கண்ணீர் வந்துருச்சு அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை பார்க்குறாரு இதை விட அழகானது இந்த உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா இருக்க முடியும் அந்த பையனோட கண்ணில் ஓரமாக ஒரு கண்ணீர் துள்ளி வந்ததுல அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அவர் நினைச்சுக்கிறார் நம்ம பிள்ளைகளை பற்றி நமக்கு சின்ன பயங்கள் இருந்தால் இந்த கதையை படிங்க பயம்லாம் போயிடும் அண்ணாச்சியினோட வேலை அதுதான் வாழ்க்கையை பற்றி நமக்கு இருக்கிற சந்தேகங்களை பயங்களை இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்திலிருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது வண்ணதாசன் என்கின்ற கவிஞனுடைய எழுத்துக்கு இருக்கிற சக்தி ஆனா அவர் சொல்றபடி வாழ்க்கை உண்மையிலேயே அழகானதா அந்த கேள்வி இருக்குல்ல உண்மையிலேயே அவர் வடித்து காட்டுகிற மனிதர்கள் மாதிரி எல்லாருமே ரொம்ப நிறைந்தவர்களா இல்ல அது கிடையாது நமக்கு தெரியும் வி நோ லைஃப் இஸ் நாட் ஃபேர் இந்த வாழ்க்கை நியதிகளாலும் நீதிகளாலும் கட்டமைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல இதில் பொறாமை இருக்கிறது இதில் காழ்ப்பு இருக்கிறது இதில் பின்னிலிருந்து முதுகிலே குத்துகிற நம்பிக்கை துரோகங்கள் இருக்கின்றன நம்மை சுற்றி கயமை இருக்கிறது எல்லாம் இருக்கு ஆனால் இதுக்கு நடுவில் தானே சாமி நம்ம வாழ வேண்டியிருக்கு அப்படி வாழ்கிற போது எதையாவது தானே எந்திரிச்சு நிக்க முடியும் எதை அவருடைய கவிதையும் கதைகளையும் பிடித்து கொள்ளலாம் வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை வரும் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் எப்படி கவிதை நமக்கு வழிகாட்டும் என்பதற்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ அடுத்த வாரம் நான் எழுத போகிற திருக்குறள் இதுதான் ரொம்ப சிம்பிளா ஒன்னு சொல்லிருக்காரு பேட்டில்ஸ் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் இவ்வளவுதான் திருக்குறள் இது ஒரு கவிதையான கவிதை தான் இது ஒரு ஆணை மாதிரி இது ஒரு கட்டளை மாதிரி நமக்கு சொல்றாரு சில பேர் சண்டைக்கு போயிருவான் தான் தெரியும் எதிரில் இருக்கிறவன் பெரிய வஸ்தாதி முதல்ல போயிடுவான் அப்புறம் சண்டை என்ன ஆகும் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும் நம்மால் கீழே கிடப்பான் வள்ளுவர் சொன்னாரயே முயல சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயம் என்ன யோசிக்கணும் சாமி முதல்ல நீ போடுற சண்டை எவ்வளவு பெரிய சண்டைன்னு ரெண்டாவது உனக்கு எவ்வளவு தம் தம் இருக்கு ஆளுக்கு எவ்வளவு இருக்குன்னு பாரு அதுக்கப்புறம் கூட நீ சண்டைக்கு போயிடக்கூடாது கூடாது உனக்கு நண்பர்கள் இருக்காங்கல்ல வடிவேலுக்கு பின்னாடி சில பேர் இருப்பாங்களே பாத்திருக்கீங்களா கட்டத்துறைக்கு பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்ட்டு திரும்பி பார்த்தா ஒரு வயல் இருக்க மாட்டோம் எல்லாரும் ஓடி இருப்பாங்க உனக்கு வாச்ச நண்பர்கள்லாம் அப்படி இருந்தால் படையாக தான் வந்தாங்க ஏ சண்டைக்கு வரியானு அத்தனையும் ஓடி போயிட்டான் திரும்பி பார்த்தா ஒரு ஆள் இல்லை வள்ளுவர் சொல்கிறாரு வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலி யாருடைய துணை உன்னுடைய துணைவர்கள் அவனுடைய துணைவர்கள் எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நீ ஜெயிப்பானா பேட்டில் ஃபீல்டுக்கு போ இல்லாட போகாதன்னு நம்ம சில பேர் அவமானப்படுத்துகிறாங்கல்ல கஷ்டமா இருக்குல்ல வீட்டுக்கு போய் அழுதியிருப்பீங்க அப்பப்போ அப்படி தானே என்ன அப்படிலாம் பேசிட்டு அங்கேயும் நான் சுட சுட கேட்டிருப்பேன் கேட்டுருக்க வேண்டியது தானே என்ன கேட்கறதுன்னே தோணலை வீட்டுக்கு போய் ராத்திரி சோற்றம் தின்னுட்டு படுக்கும்போது ஐயோ இப்படி பதில் சொல்லியிருக்கலாம்ல இனிமேல் தோணி என்ன செய்ய அங்கே இல்லை நீ யோசிச்சிருக்கணும் அலுவலகத்தில் அவமானம் வியாபாரத்தில் அவமானம் பொது இடங்களில் அவமானம் நெஞ்சம் கொதித்து போகிறது ஸோ லைஃப் இஸ் அ பேட்டல் வாழ்க்கை என்பது போர் இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார் இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரிவதை விட ஒரு சின்ன பொண்ணு ரொம்ப அழகா அதை சொல்லி கொடுத்துட்டா வைஷாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரஞானந்தா அக்கா அந்த பொண்ணு அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான் சின்ன பொண்ணு இப்ப அந்த டாடா ஸ்டீலினுடைய செஸ் காம்படிஷன் ஒண்ணுத்துல வைஷாலி விளையாட போறா வைஷாலியோட விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் வீரர் உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன் நல்ல ஏழு அடி இருக்கான் நம்ம பாப்பா எப்படி இருக்கோ நம்ம ஊர் பாப்பா மாதிரி இருக்கு சின்ன பாப்பா அது செஸ் விளையாட்டு டோர்னமெண்டில் ஒரு எழுதப்படாத விதி இல்லை எழுதப்பட்ட விதியே யாரோட நீ விளையாடினாலும் முதல்ல போன உடனே கை கொலுக்கணும் உன்னோட அப்போனண்ட் யாராக இருந்தாலும் நீ கை கொடுக்கணும் விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி அவன் ஜெயித்தாலும் சரி கை கொலுக்கணும் இது மரியாதை இது நாகரீகம் இது அடிப்படை வைஷாலி போன உடனே பட்டுனு கையை நீட்டிட்டா அந்த அந்த பையன் அவன் மூஞ்சிய கூட பார்க்கல அந்த ஒப்போனன்ட் அந்த உஸ்பெகிஸ்தான் வீரா இவன் முகத்தை கூட அவன் பார்க்கல அப்படியே மூஞ்சிய அவன் லேட்டா வேற வந்திருக்கான் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு நிமிஷம் அவன் லேட்டா வந்திருக்கான் வந்து இவன் கை கொடுத்தப்ப மூஞ்சியை திருப்பிக்கிட்டு அவன் காய நகத்த ஆரம்பிச்சான் இதெல்லாம் பாருங்க தற்செயலா நடப்பது அல்ல நாம நினைப்போம் தெரியாம செஞ்சிருப்பான ஒண்ணுங்கிற எல்லாம் பிளான் நீ இப்படி பண்ணும் எதிராளியினுடைய மனம் வந்து கொஞ்சம் சோர்ந்துரும் அந்த சோர்வை நீ பயன்படுத்திக்கணும்ன்றதுக்காக இதெல்லாம் டெக்னிக் பாருங்க இந்தியாவை ஆஸ்திரேலியாவா மேட்ச் விளையாட போனா ஆஸ்திரேலியன் பிளேஸ் இந்தியன் கண்ணா கண்ணாபினான்னு பேசுவோம் எதுக்கு பேசுனா அவனுக்கு வேர்ட்ஸ்ல கண்ட்ரோல் இல்ல அதெல்லாம் கிடையாது அந்த வார்த்தையை கேட்டு மனம் சுருங்குகிற போது கையும் சுருங்கிடும் காலும் சுருங்கிடும் இதெல்லாம் சைக்காலஜிக்கல் கேம் உங்களுடைய விரோதிகள் சில சமயம் அவங்கள கவனிக்காத மாதிரியே இருப்பாங்களே நீங்க எதிர்ல வருவீங்க பாக்காத மாதிரியே போவீங்களே உடனே உங்கள் நீங்கள் வீட்டில் போய் சொல்லுங்க அவன் நிஜமாவே கவனிச்சிருக்கான் ஒரு புண்ணாக்கும் கிடையாது கட்டாயம் அவங்கள கவனிச்சிருக்கான் ஆனால் கவனிக்காத மாதிரி போகிறது தான் கெத்துன்றதுனால தான் கவனிக்காத மாதிரி போயிருக்காள் அப்படி தானே ஸோ இதெல்லாம் டெக்னிக்ஸ் வைசாலி என்ன பண்ணியிருக்கலாம் பேன அழுதுருக்கலாம் நாம் இருந்தும் ஒரு வேளை அழுதுருப்போம் கை கூட கொடுக்கல நான் அதனால தான் தோத்து போனேன் வைசாலி அதெல்லாம் ஒன்றும் செய்யலை அவன் முகத்தையே அவள் பார்க்கல அவள் பார்த்தது அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை மாத்திரம் தான் அதே மாத்திரமே பார்த்தாள் பத்து நிமிஷத்துல அவனை ஜெயிச்சு காமிச்சான் பத்தே நிமிஷம் அதுக்கப்புறமா அவர் வந்து மன்னிப்பு கேட்டாரா இன்னுமே மாப்பிளை நீ மன்னிப்பு கேட்காம இருக்க முடியாது மாப்பிள நாங்க ஜெயிச்சுட்டோம்ல உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் ஒன்றே ஒன்றுதான் வென்று காட்டுவது அந்த வெற்றி ஈஸியா வராது வைஷாரி ஜெயிச்சான்னா ஃப்ளூக்கில் ஜெயிக்கல அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அது கை கொடுத்தது அவமானங்கள் என்பது நம்முடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் என்று நினைக்கிறவர்கள் கட்டாயமாக வெற்றி பெறுகிறார்கள் ஆனால் நான் இங்கே பேச வந்து நிறைவாக சொல்ல போது இந்த இந்த ஃபைட்டு தேவையா இருக்கு இந்த போராட்டங்கள் வாழ்க்கையில் இருக்குதானுங்க பெத்த பிள்ளைகளோட சண்டை இருக்குங்க பெத்த பிள்ளையோட சண்டு இருக்கு அவர் தான் எல்லாத்தையும் தலைவர் சின்ஹானியா என்கிறவர் அவர் தான் கட்டமைச்சாரு இன்னைக்கு அவரோட மகன் அந்த இருக்க விடாம அவர் ஒரு த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறாரு பையன் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான் இப்படி எல்லாம் இருக்குதான வாழ்க்கை என்பது போராட்டமாகத்தான் இருக்கிறது இந்த போராட்டத்தில் நாம் ஜெயிக்க வேண்டும் வேறு வழி கிடையாது போராட வேண்டும் வேறு வழி கிடையாது வாழ்கிற கடைசி நாள் வரை போராடு சுற்றும் வரை பூமி சுடும் வரை நெருப்பு போராடும் வரை மனிதன் நீ மனிதன் போராடிட்டு தான் இருக்கணும் ஆனால் இந்த போராட்டத்திலேயே இருந்து இருந்து இதையும் விடாமல் இருப்பதற்கு நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு பிடிமானம் தேவை என்றால் அது கவிதை அது வாழ்க்கையை பற்றியும் மனிதர்களை பற்றியும் நம்பிக்கைகளை விதைக்கிற கதைகளும் கவிதைகளும் தான் நாம் வாழ்வதற்கு தேவை அதை கொடுக்கிற அண்ணாச்சிக்கு பாராட்டு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரங்கமும் என்னை அழைத்த மிகச்சிறந்த எழுத்தாளர் நாரம்புநாதன் ஐயா அவர்களுக்கும் மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் குறிப்பாக என்னுடைய மனச்சோர்வுகளை தன்னுடைய எழுத்தால் ஒவ்வொரு நாளும் போக்கடித்து கொண்டிருக்கின்ற வண்ணதாசன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன் வணக்கம்